புயல் போல ஒரு வேகமான நிறைய விஷயங்கள் உங்க மைண்ட்ல தோன்றினாலும், இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த அதை ஃபுல்லாவே இந்த மண்பானையை வ வச்சிருந்து இவங்க வந்து அதுல வந்து பைசா போட்டு வைக்கிறது, இல்லாட்டா தானியங்கள் போட்டு வைக்கிறது வச்சுக்கிட்டு இருந்தாலே இவங்களுக்கு வந்து அந்த கும்பராசிக்காரர்களுக்கு வாழ்க்கையில வந்து குபேர பூஜை பண்றது உங்களுக்கு நீங்க பண்றது வேற யாருக்கும் தெரியக்கூடாது. உங்களுக்கு உங்க வீட்டில் உள்ளவங்க மட்டும் பண்ற மாதிரி பண்ணிட்டு அந்த துலாம் ராசிக்காரர்கள் ஃபைனான்ஸ் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அதனால் அந்த ஃபைனான்ஸை கரெக்டாக ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்களையும் இவங்களுக்கு பிடிக்கும்.
Cosmo View நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில ஆன்மீகம் குறித்து நமக்கு இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு விளக்கம் கொடுக்கறதுக்காக astrologer jayanthi ravi அவர்கள் நம்ம கூட இணைந்திருக்காங்க. தொடர்ந்து நிறைய விஷயங்கள் பேசலாம். வணக்கம் மேம்.
வணக்கம்மா.
எப்படி இருக்கீங்க மேம்?
நல்லா இருக்கேன்
மேம், இன்றைய நிகழ்ச்சியில வந்து கும்பராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்ன, எந்த தெய்வத்தை வழிபடும் போது அவங்க வாழ்க்கை இன்னும் சிறப்பா இருக்கும் அப்படின்றத பார்க்கலாம். பஞ்சபூத தத்துவத்தின் அடிப்படையில அவங்களுக்கான கோயில்களை நம்ம சொல்லிட்டு இருக்கோம். சோ கும்பராசிக்காரர்களுக்கான பஞ்சபூத தத்துவம் எதன் அடிப்படையில வரும் மேம்?
கும்பராசி வந்து பஞ்சபூத தத்துவம் என்னன்னா, இங்க வந்து நம்மளுக்கு காற்று தத்துவத்தை குறிப்பதாக இருக்கும். காற்று தத்துவத்தை குறிப்பது வந்து என்னன்னா, தென்மேற்கு பகு தென்மேற்குல தான் நம்மளுக்கு மலைப்பகுதியை சார்ந்ததாக தான் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா திருநாத ஈஸ்வரர் திருநாதேஸ்வரர் அப்படிம்பாங்க. திருநாதேஸ்வரர் வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி அந்த சைடு தான் இருக்குது. அங்கே உள்ள இடம் தான் காற்று தத்துவத்துக்குரியதாக நம்ம எடுத்திருக்கோம். அந்த கோயில் வந்து என்னன்னா, நம்மளுக்கு வந்து நிறைய ரகசியங்கள் உள்ள விஷயங்கள் நடந்திருக்கும். கும்பராசினாலே ரகசியங்கள் நிறைந்த இடமாக எடுத்திருப்போம். இன்னொரு இது வந்து ஆதித்தநல்லூரில் வந்து பாண்டிராசான்னு ஒரு கோயில் இருக்கு. அங்கேயும் காற்று தத்துவம் நிறைந்த சிவக்கோயில்கள் இருக்குது. அப்படிங்கிறதுனால இந்த ரெண்டு கோயிலும் பார்த்தீங்கன்னா ரொம்ப பவர்ஃபுல்லான கோயில்கள் அப்படிங்கிறது. அதனால நமக்கு அங்க நெருப்பு ராசியில் காற்று உட்கார்ந்தது போல் அந்த ஊர் வந்து நெருப்புத்தன்மை அதிகமாக இருக்கும். அதில் காற்று உருவாகும். அதை நெருப்பிலிருந்து காற்று பலம்புற எழும்பும் இல்லையா, அந்த தன்மை உடையதாக இருக்கிறது. அதனால் அந்த கோயில் உங்களுக்கு ரொம்ப வலிமையான கோயிலாக இருக்கும். இது பார்த்தீங்கன்னா இந்த கோயிலுக்கு போயிட்டு நீங்க வழிபாடு பண்ணும்போது இந்த கும்பராசிக்காரர்கள் வந்து என்னன்னா நிறைய பழைய விஷயங்கள் மெமரியில வச்சு வச்சு ஆக்டிவேட் பண்ணுவாங்க. அதனாலதான் நான் சொன்னது பாண்டுராசா கோயில்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த கோயில் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டுவுக்கும் துரியோதனுடைய அப்பா இருக்கார் இல்லையா, இவங்க ரெண்டு பேருக்கும் உள்ள போர், அதாவது பழைய விஷயங்களால் ஏற்பட்ட பகைதான் போராக மூன்றது அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அந்த பழைய விஷயங்களை வைத்து வைத்து தான் நீங்க வந்து இதானது. அதனாலதான் இந்த இடத்துக்கு போயிருந்தீங்கன்னா உங்க வாழ்க்கை முன்னேற்றம் தடையே என்னன்னா பழைய விஷயங்கள் நினைவுகளுக்குள் அசை போட்டுக்கிட்டே இருக்கிறதுனால வாழ்க்கை முன்னேற்றம். நம்ம பழைய விஷயத்தை மறந்துட்டோம்னா நம்ம நம்ம நகர்வு நல்லா இருக்கும். இவங்க வழிபட வேண்டிய கோயில் பார்த்தீங்கன்னா தேவிப்பட்டினம், ராமநாதபுரத்தில் தேவிப்பட்டினத்தில் திலகேஸ்வரர் கோயில் தான். இந்த கோயில் பார்த்தீங்கன்னா ராமர் வந்து இது இருக்கு இல்லையா, கடல்ல இருந்து போய் ராவணன் இடத்த போய் அடையணும் சீத்தையை மீட்கிறதுக்காக.
ம்.
அப்போ வந்து கடலை வந்து அமைதி நிலையை ஆக்குவதற்காக ஒன்பது கல் நவ நவகிரக கல்லை வந்து அந்த இடத்துல வந்து நிறுவியிருப்பாரு.
ம். ம்.
ஒன்பது கல்லை நிறுவிட்டு அதில் வந்து நவகிரகங்களையும் ஆட்கொண்டு அங்க ஒரு துர்கா துர்கா தேவி அம்மனையும் வச்சு அங்க வந்து ஒரு நம்மளுடைய திலகேஸ்வரர் கோயில் அங்க இருப்பாங்க சிவன். இவங்களுக்கெல்லாம் பூஜை பண்ணும்போது அந்த கடல் அமைதி நிலையா ஆயிருச்சு.
ம்.
அமைதி நிலை ஆன பிறகு தான் அந்த குரங்கு அவங்கெல்லாம் வந்து பாலம் அமைப்ப அமைப்பதற்கு ஏதுவாக இருக்கும். அதனால இப்ப வரைக்கும் அந்த அந்த இடத்துல வந்து ஆஹ் அலை அடிக்காது, அந்த அலை வராமல் அமைதியான நிலையில் இருக்கும் அப்படிங்கிறது.
ம்.
அதனால இந்த இடத்துல வந்து எள்ளு வைத்து வழிபாடு பண்றது ரொம்ப விசேஷமாக இருக்கும். இந்த இடத்துக்கு போனாலும் உங்களுக்கு வந்து என்னன்னா அமைதி நிலையை உருவாக்கக்கூடிய மிக அற்புதம். புயல் போல ஒரு வேகமான நிறைய விஷயங்கள் உங்க மைண்ட்ல தோன்றினாலும் இந்த கும்பராசிக்காரர்கள் இந்த கோயிலுக்கு போயிட்டு வரும்போது உங்களுக்கு அந்த அது ஃபுல்லாவே சாத்மா அமைதியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கிறோம் அப்படி. ஏன்னா இது காற்று ராசியில் இருப்பதினால், அதுவும் நெருப்பில் வரக்கூடிய காற்று மாதிரி அமைப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு புயல் வேகத்துடைய தன்மை தான் அதிகமாக இருக்கும் இந்த ராசிக்குள்ளவங்களுக்கு.
ரொம்ப ஃபாஸ்டா இருப்பாங்க.
ரொம்ப ஃபாஸ்டா, அதாவது பழைய விஷயங்கள் நினைச்சிட்டு ரொம்ப ஃபாஸ்டா வாங்க.
ம்.
ஐயோ இப்படி ஆயிடுச்சா, இப்படி பண்ணிட்டாங்களே அப்படிங்கிற மாதிரி அவங்க அந்த பழைய விஷயங்களால ரொம்ப இதாகுறாங்க. அதை ஃபுல்லா இல்லாட்டா பழைய அந்த பூர்வீக ஜென்மம் அப்படிம்பாங்க, போன ஜென்மம், அந்த ஜென்மத்துடைய தொடர்பால கூட அவங்க வந்து இது அஃபெக்ட் ஆவாங்க. இப்போ கூட எனக்கு எதுவும் ஆகலை, ஆனா அப்போ ஏதோ அந்த காலத்துல ஏதோ பண்ணியிருக்காங்க, அது உண்மையா தான் இருக்கும். அதனாலதான் நம்ம எல்லை வைத்து அந்த கல்லுல வச்சு வழிபாடு பண்றதும் உண்டு. அங்கே துர்க்கை ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கிறா அப்படிங்கிறதுனால இந்த துர்க்கை வழிபாடும் அந்த திலகேஸ்வரர் வழிபாடும் பண்ணிக்கிட்டு வரும்போது இவங்க இடம் வந்து ரொம்ப சாஃப்டா ரொம்ப சாந்தமாக இருக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். வீட்டில் வைத்து வழிபட்டு பூஜிக்க வேண்டிய தெய்வம் பார்த்தீங்கன்னா குபேரன். இவங்க அடிக்கடி குபேர பூஜை பண்ணணும். இவங்க வீட்டில் பானை தாலி வந்து எப்படியாச்சும் இருக்கணும். இவங்க எது இருக்குதோ இல்லையோ இவங்க வீட்டுல தாலி இருக்கும். ஏதாச்சும் ஒரு தாலி வந்து, தாலின்னா பானை, பானை வந்து இவங்க வீட்டுல எப்படியாச்சும் ஏதாச்சும் ரூபத்துல க மண்பானை வந்து எப்படியாச்சும் இவங்க வீட்டுல இருக்கும். அதனால இந்த மண்பானையை வ வச்சிருந்து இவங்க வந்து அதுல வந்து பைசா போட்டு வைக்கிறது, இல்லாட்டா தானியங்கள் போட்டு வைக்கிறது வச்சுக்கிட்டு இருந்தாலே இவங்களுக்கு வந்து அந்த கும்பராசிக்காரர்களுக்கு ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும். தானியம் வந்து நான் போட்டு வைக்கிறதுனா அது அந்த தானியத்தை மண்ணை போட்டு அதுல தானியம் ஒன்பது தானியங்களை போட்டு முளைக்கட்ட வச்சு அதை தண்ணியில விடுறது, இந்த மாதிரி இவங்க ஆக்டிடியூட் பண்ணும்போது இவங்களுக்கு அந்த சாபம் நீக்கம், இந்த பூர்வீக விஷயங்கள் எல்லாமே அந்த போன ஜென்ம தொடர்பு உள்ள விஷயங்கள் இவங்களை ரொம்ப ஆட்டி படைக்கும். அதெல்லாம் வந்து இவங்களுக்கு ரிமூவ் ஆகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த குபேர பூஜையும் நம்ம தாலி வச்சுதான் பானை பானையா அடுக்கி அடுக்கி வச்சுதான் வழிபாடு பண்ணுவோம். அதனால இந்த குபேர பூஜையில இந்த பானை வைத்து அடுக்கி வைத்து அ-, அஞ்சு பானை வைத்து அஞ்சு பானையும் நிரப்பி வைக்கணும். அரிசி, துவரம் பருப்பு, இந்த மாதிரி நவரத்தினங்கள் இந்த மாதிரி நிரப்பி வைத்து நீங்க வழிபாடு பண்ணும்போது உங்களுக்கு வந்து நிறைய மாற்றங்கள் கிடைக்கும் அப்படிங்கிறது. அதனால இந்த பூஜைகள் இதெல்லாம் பண்ணிட்டு நீங்க ஒரு வாழ்க்கையில வந்து, அ, குபேர பூஜை பண்றது உங்களுக்கு நீங்க பண்றது வேற யாருக்கும் தெரியக்கூடாது. உங்களுக்கு உங்க வீட்டில் உள்ளவங்க மட்டும் பண்ற மாதிரி பண்ணிட்டு இதை வந்து ஆடம்பரமாக வெளியே காமிச்சு பண்றக்கூடியது கிடையாது. ஏன்னா மத்தவங்க பண்றது எப்படியோ கும்பராசிக்காரர்கள் எதுவுமே ரகசியமா செய்யும் போது அவங்களுக்கு வெளியே பவர் கிடைக்கும்.
பலன்கள் கிடைக்கும்.
அதனால கும்பராசிக்காரர்கள் எதுவுமே ரகசியமான பூஜைகளை எடுத்து பண்ணுவது சிறப்பாக இருக்கும்.
கும்பராசிக்காரர்கள் வழிபட வேண்டிய தெய்வம், கோவில் பத்தி சொன்னீங்க. கும்பராசிக்காரர்களுக்கான நட்பு ராசி, பகை ராசி என்னெல்லாம் இருக்குமா?
நட்பு ராசின்னு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா மிதுன ராசிக்காரர்கள் இவங்களுக்கு நட்பாக ஏற்படுவார்கள். மிதுன ராசிக்காரர்கள் மட்டும் இல்லாமல் இவங்க பாட்டு, டான்ஸ் இவங்களெல்லாம் பார்த்தா இவங்களுக்கு ஒரு அட்ராக்ட் ஆகும். அவங்க மேல ஒரு ஈர்ப்பா, அந்த இசை மேல அது மேலலாம் ரொம்ப ஆசைகள் உருவாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ராசி வந்து இவங்களுடைய நட்பு ராசி வந்து துலாம் ராசி எடுத்துக்கலாம். துலா ராசியும் இவங்க, இவங்க வந்து ரொம்ப அட்ராக்ட் ஆவாங்க. இவங்களுக்கு அலங்காரம் பண்றவங்களையும் ரொம்ப பிடிக்கும், தன்னை அலங்கரிக்கிறவங்களையும் பிடிக்கும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே மாதிரி ஃபைனான்ஸ், அந்த துலாம் ராசிக்காரர்கள் ஃபைனான்ஸ் கரெக்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அதனால் அந்த ஃபைனான்ஸை கரெக்டாக ஹேண்டில் பண்ண தெரிஞ்சவங்களையும் இவங்களுக்கு பிடிக்கும். அதனால துலா ராசி கூட இது பண்ணிக்கிட்டு இருந்தாங்கன்னா அவங்களுக்கு அது ரொம்ப இதாகும். அதே மாதிரி விருச்சிக ராசிக்காரர்களை இவங்களுக்கு வந்து சேரும்போது இவங்களுக்கு தொழிலில் மாற்றம் கிடைக்கும் அப்படிங்கிறது. ஒரு விருச்சிக ராசிக்காரர்கள் யாராச்சும் இவங்க கூட ஜாயிண்ட் ஆனாங்கன்னா அவங்களுக்கும் இவங்களுக்கும் நிறைய தொழில் மாற்றம் உருவாகும் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். அதே போல் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க குடும்பத்தில் வந்து நிறைய பேர் வந்து உறவால் உறவால் கெட்டு போனவர்கள் நிறைய இருக்கும். அதனால அந்த உறவு கெட்டு போனவங்களும் உறவை முக்கியத்துவம் கொடுத்து வாழ்ந்து அதுல உறவுகளால் நிறைய நன்மைகள் உருவாகக்கூடிய தன்மை அப்படிங்கிறதும் இருக்கும். ஆனா உறவுகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர்கள் அப்படிங்கிறது இந்த குடும்பத்தில் நிறைய பேர் இருப்பாங்க. அதனால அது வந்து கரெக்டு தான் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ஓகே, சோ பகை ராசி அப்படின்னு என்ன இருக்குமா?
பகை ராசி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகராசி உங்களுக்கு பகையா இருக்கும். கட ரொம்ப அன்பை காட்டுறேன்னா இங்க ஏதோ ஒரு போலித்தனம் உட்கார்ந்துருக்கு அப்படின்னு யோசிப்பாங்க. ரொம்ப கேரிங், ரொம்ப அன்பு காட்டுறாங்கன்னா இப்போ ஒரு ஏதோ ஒன்று போலியா இருக்கும். அதே மாதிரி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப தாயை வந்து ரொம்ப சாதாரணமாக நீ இவ்வளோதாம்மா போதுமா அப்படிங்கிற மாதிரி, தாயார் வருமானம் தாயார் எல்லாம் கிடைக்கும். ஆனால் தாயை வந்து ஓகே இல்லாட்டா தாயுடைய ஆரோக்கியம் வந்து ஹெல்த் எஃபெக்ட் ஆகும் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த ரெண்டுல ஏதாச்சும் ஒன்று இருக்கும். அதனால கடகராசிக்காரர்கள்கிட்ட கொஞ்சம் கவனமா இருக்கிறது கரெக்டாக இதாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு ராசி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய அறிவு ஜீவிகள். நிறைய புத்தகம் படிக்கிறேன், ரொம்ப அறிவாளியா பேசுறேன், போதும் உங்க அறிவெல்லாம் என்கிட்ட ரொம்ப காமிக்காதீங்கன்னு சொல்லிட்டு அப்படியே ஸ்டாப் பண்ணிடுவாங்க. ரொம்ப ரொம்ப இதா ப்ராக்டிக்கலாக வாழறதுக்கு பதிலாக புக்கில் இதை படித்தேன் அது படித்தேங்கிறத இதெல்லாம் என்னால் ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ப்ராக்டிக்கலை வந்து இவங்க எடுத்துக்குவாங்களே வந்து எதையுமே நான் அனுபவத்தை நான் பார்த்துக்கிறேன், அனுபவம் இல்லாத விஷயத்தை நான் உணர மாட்டேன். அதனால அவங்களுக்கு வந்து கன்னிராசியை வந்து அவ்வளோவா எடுக்க மாட்டாங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம்.
ஓகே, ஸோ இன்றைய நிகழ்ச்சியில கும்ப ராசிக்காரர்கள் எந்த கோவிலுக்கு போகணும், எந்த தெய்வத்தை வழிபடணும் அப்படின்றத பத்தி தெளிவான விளக்கம் கொடுத்தீங்க. நன்றி மேம்.
நன்றி மேம்.